கொண்ட ஓட்டை சாமி யாரையா?
எந்த ஒரு யார் அவர் எதற்காக வந்தார், என்ன விஷயம்? சற்று ஒன்று பற்று நோக்கி பார்க்கும்பொழுது
எல்லாத்துக்கும் மீசை எப்படி வளர்ந்து எப்படி வளர்ந்துருக்கு?
ஏறிக்கிட்டு போட்டு விடுங்க. ஆளு ஆளு
அவளாக வந்த தாடிக்கார சொல்லை உணர்வே, இந்த தாடிக்கார சொல்லை உணர்வே, வண்ணத்தாமரையில் மின்னும் நேர்குமிழ் வாழ்வுதான் உலகில் சட்டம்.
மரியாதை மனசுக்குள்ள இருந்தா போதும்.
அபச்சாரம் செய்தவராயின் உள்ளம் தேடி வந்தார்.
யார் இங்க விபச்சாரம் பண்றது? விபச்சாரம்
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிழாக்குள் வார்த்தாலும் என்பதை அமிர்தமாகும். முப்பழமோடு வாரண முகம் கெடுத்திருவாராயன். கப்பிய பசியோடு
நீங்க நாலு பேரும் போலாம், நாலு பேரும் போலாம்.
கப்பிய பசியோடு கடும் பசியாகும் தானே என்றார்கள். அந்த வகையிலே
பால் தெரியும் பாவம் பொறுப்பு கணக்குள்ளாந்திரன் கோலம் சேர்த்து மக்கள் தூமணியை எனக்கு சங்கத்தமிழ் மூன்றுதா என்ற வகையிலே நீங்க எதுக்கு சொன்னீங்க?
எதுக்கு இது வரவேற்புங்க, இப்படிதான் வரவேற்கணுங்கிறது.
அதே மாதிரிதான் அவை பிராட்டி விழா பெருமாள்கள்.
ஏய், உங்க சும்மா பேசுறா நீ என்னையா? சரி, நான் ஒரு கவி பேசுறேங்கிறதுக்காக அவங்க பேசிட்டீங்க. திரும்பி அண்ணோட பேசுறது என்ன பண்ணுவீங்க?
சத்தம் போடுறீங்க. ஏ சத்தம் போடாதீங்க, வெளில சவுண்ட் அடிக்கிறாங்க.
திரும்பி பேசுனா என்ன பண்ணுவ?
திரும்பிக்கிட்டு பேசுனா நான் திரும்பிக்கிட்டு இங்கிட்டு பேசுவேன்.
ஏய், இன்னொரு கவி பேசணும்னா என்ன செய்வ?
நான் இன்னொன்று பேசுவேன்.
நான் ஒரு 50 கவி பேசுவேன்.
51
என்னோட ஒண்ணு அதிகமா பேசுவீரோ?
கொல்கத்தா 101 201 501 501 501
100, 200, 500, 1000, 1500, 2000.
501.
ஏய், உன்னை அதிகமா பேசுறேன்னா 1001, 1800, 2000 அப்படி சொல்லியா? என்ன 501 நிக்கிறீ என்ன?
அதுக்கு மேல எவ்வளவு மைய எழுதல, கடைசி மையம் 501 மட்டும்தான்.
நாராயண நாராயண.
சரி, அவனே 301 எழுதிருக்கேன்.
யோ, ஏய், என்னையா சொல்ற?
அவனுக்கு 501 செஞ்சேன். 301 நாராயணன் எழுதுறாரு.
சரி, பேசி பாத்துக்கோமா.
இல்லை நான் பேசிக்கிறேங்க நாராயணன்ட்ட, நீ இப்போ வேலையை பாரு.
எதுக்கு? யோ, கவி பேசி பாத்துக்கோமான்னு.
நீ ஏன் நாராயணன் போய் கவி பேசுற?
நாராயண போய் பேசுற, உன்கிட்ட பேச போறேன்.
என்கிட்ட பேசி நான் நாராயணன்ட்ட பேசிக்கிறேங்கிறேன்.
நீ அம்மா ரெண்டு பேரும் பேசி பாத்துக்கோமா.
ஐயோ, நாராயணன்ட்ட நான் 501 மீட்டர் பேசிக்கிறேன்.
ஏய், என்னை விட உன்னை அதிகமா பேசுறேன், என்னை விட உன்னை அதிகமா பேசுறேன் சொல்லு.
நீ என்கிட்ட கவி பேசுறியா இல்லையா? உனக்கு பேச தெரியுமா தெரியாதா? இதுதான் பேச தெரியல, அப்புறம் கவி பேசுறேன் பேசுறேன்.
தம்பி, என்ன அழிவமும் மறுபடியும் வந்து எனக்கேற்ற பிறந்த தொல்லைவும் போக அதிகாரமோ நல்ல உணவதிக மாமாவுடைய கோபுரத்தில் விட்டு இருக்கும் செல்வ கணபதியை கைதற்கான்றார்கள்.
என்ன தம்பி உனக்கு வெள்ளி பூக்களை விநாயகர் சிறப்பு இருக்காங்க.
பாக்குண்டா நல்ல மனமுண்டா மாமலர் நோக்குண்டா மணி நோங்காது பூக்கொண்டு துப்பா திருவேணி நம்பிக்கையா மாதம் தப்பாமல் சார்வா நமக்குங்கிற
விநாயகர் திருப்பணி வேலை முகத்திலே காணும் முதல் விநாயகர் திருப்பணி இருக்காங்க.
திகழ சக்கர சமூகம் இந்திர சக்கர சக்கர ஜாவரியாக அகல சக்கர உண்மணி அவர் விகட சக்கர மெய்ப்பதம் போற்றும் என்று சொன்னாரு.
கேட்க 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 நோக்க நோக்க நொழி நோக்க பார்க்க பார்க்க பாம்பு தக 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 நடைபெற இருக்காங்க.
உருவாய் எருவாய் உளதாய் உளதாய் மறுவாய் வளராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருளாய் உங்கனேனார்.
உள்ள கோயில் ஓட ஆலயம் தல தவதக சிவலிங்கம் பண்றதுல கவிதா அப்படி மைசூர் பாண்டிய சொல்லி பார்த்தேன். உள்ள கோயில் உள்ள ஆலயம் தெல்ல தெல்ல ஜீவன சிவலிங்கம் இருக்காங்கல்ல.
மந்திரமாவது நீர், மாணவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், செந்துவர் வாயுவை பங்கத்திரு ஆழவாயாம் திருநீரேன் பாட்டாரே.
புத்த திரு பத்து திரு அத்திக்கிற சத்திச்சல முத்துக்குரு முத்துக்குரு ஏனோது மானாரே.
முக்கட்டர் வர்க்கு சொல்லில் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து முவர்க்கத்தவர்கள் வடிவேன பத்து தலை ரத்தை கிழமை ஒற்றைக்கு வத்தை பொறுத்தர் வெட்டப்பட வெட்டத்துகிறீர்களாக பத்தற்கால தத்தை கிழமை வச்சை பத்தற்கால தத்தை கிழமையை வச்சை புயல் வச்சித்தகர் ஒரு லட்சத்தோடு ரட்சித்தர் ஒரு நாடு தித்தித்தை ஒத்த பரிபுரம் விட்டப்பது வைத்து பயிர் திக்கக்கள் அழிக்க கழுகொடு கழுதான தெக்கப்பரி எட்ட பயிர் உக்குத்தொகு உக்குத்தொகு சித்திரப்ப இக்கு என்ன போது பத்துப்பற கொட்ட கிழமை உக்கு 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 குத்திப்பதை உக்குப்படிக்கிற உது ஊகை குற்றல் பற்று படலை வெட்டிப்படி குற்றப்படகை குத்துப்பட ஒத்தப்பட வருவாளே.
அத்திக்கிற
படிக்க
நீ சொல்லும்போது நான் சொன்னா உனக்கு கேட்கல. ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னா அப்படிதான். அதுதான் தனித்தனியா சொல்ல
சந்திரவனம் தாமரைகளா பொய்கை மந்திரங்களா வெந்திர மிதகர்களா சிறை சுந்தர புலவர்களா அதிர்சபை சுந்தரில் வாழ்வு தந்திகளா அவனை தரமெல்லாம் அங்கே விடாம் என்று சொன்னார்களே.
சங்கர பெருங்களும் சங்கடாக்க அயலும் உன்னை போல சங்கர் இருந்தவனை உன்னை போல சங்கடைக்கு வாழ்ந்ததில்லை என்று.
ஏய் டேய் ஏய் தண்டா அவர்கள் மறந்தே தண்டை நுகர உண்டுக்கும் வந்தே காலத்திலிருந்து வந்தே காலம் வந்தே அவர்கள் புலவர் கொண்டவர் கண்டு கணித்த முறவாடி தமிழ் விளம்பர கற்றவரேனார். ஏய் ஏய்
நீ மட்டும் தண்டையில மண்டை மண்டையில முண்டை அப்படி சொன்னியா இப்ப நீ சொன்ன சண்டையில மண்டையில மண்டையில
ஏய் ஏய் என்னையா சொன்ன? என்ன சொன்ன? ஏய் தண்டாமரையுடன் பிறந்த தண்டை நுகர உண்டுக்கும் மண்டே காலத்திலிருந்து வந்த ஏய் நீ கெட்ட வார்த்தை பேசுற.
சொன்னியா? நான் சொன்ன, நீ தான் சொன்ன. அப்படின்னு நீ சொன்னாலும் நான் காம காம காம
ஆபத்துதாவளி அறுபதுக்குத வண்ணம் தாபத்தை தீராது எழுந்திரவழி அவட்டி கோபத்தை அடக்க வந்த முறுபடி கொள்ளாச்சிடன் பாவத்தை தீரா தீர்த்த மயிலோடு எழுந்தானே.
தத்து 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 தத்துல போட்டு துருத்தி சும்மா துருத்தி நானு இருக்கு இந்த கவிதை.
ஏய் அவ்வளவுதான் மரியாதை உனக்கு. ஓடி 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 உட்கலந்த ஜோதிகை ஆடி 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 ஆட்களும் கடந்து போய் வாரி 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 வாண்டு போற மாந்தர்கள் ஓடி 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 என்ன வந்த ஓடியே பாரு.
கர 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 கவல வலி கவலன் பர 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 போறனோடி புண்ணிய மர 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 மாமியார் ஏறவே.
ஓ சை கர்ம மாமியார.
ஐயோ சாரி மாமியார், சாரி சாரி சாரி, தெரியாம இருட்டேன் மாமியார், சாரி பார்த்து டிஸ்டர்பன்ஸ்.
ஏய் இல்லையா மாமியார?
ஓ சார் டைமிங்ல இருட்டேன்.
சி
ராம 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 ராம
கதிர்வேல சொன்ன வாழை கார்குடம் கண்டு சென்று குதிரை கழுதை கொண்டு ஒரு விளக்கத்தை அதிதான் வளர்த்தவர்கள் ஆடை உலகத்தை பல மிக படுத்த நினைக்க மாட்டார். என்ன
சசில சித்திரம் சிங்கர கட கட கடவுளை கடுக்கா சாப்பிட்டா நீ பெரிய புடுக்கா மேட்ச் பாரி அப்படி நொறுக்கிட்டு போயிடுவேன்.
ஏ என்னையா பேசுற? வேதமதிய வேதிய குருமழை நீதிமன்ற நீரில் குருமழை மாதகப்புரை வங்கிய குருமழை மாதம் ஒன்று மழை பெய்யுமேங்கிற
அது மாதிரி துப்பா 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 தூங்கு மழைன்றீங்க.
என்னது இது?
யாருக்கு தெரியும் உங்களுக்கு துப்பாக்கி தான் அவ்வளவு.
அகர முதல எழுத்தளவு ஆதி முதற்சியை உலகுங்கிறார் ஆசிரியர்.
செல்வத்தில் இருக்கிறவன் ஜெபிச்சல செல்வத்துல எல்லாம் தலையில போட்ட விதி இருக்காங்க.
கட்டலால் ஆய வயன்கள் வாழறிவு நட்டார் தொழாரணி என்றாரே.
அதே மாதிரி எப்ப வாய்க்கு எப்படி அப்ப மேப்பை காண்பது அறிவு இருக்காங்க.
மலர்மிசை ஏகிறான் வானொலி சேர்ந்த நிலமிசை நீடு வாழ்வார்கிறார்.
உழுது வாழ்வார மாற்றால் தொழுக்கு பின் செல்வார் இருக்காங்க.
உடுக்க இழந்தவன் கை போல அங்கே இடுக்கன் களைவதாம் நட்புங்கிறார்.
கற்க கசட கற்ற யார்ட்டு விட்டு போய் இருக்காங்க.
கற்கே கசாலர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகை என்பதை
ஒரு குரல் சொல்றேன் பெரியாரியா, ரெண்டு குரலை ஒன்னா சேர்த்து அடிச்சு சொல்றான் அப்புறம் அவன் தான் பெரியார்.
முகநக நட்பது நட்பென்ற நெஞ்சத்தை அகநக நட்பது நட்புங்கிறார்.
நன்றி பாப்பா, நன்றி நன்றி வாங்கி சாப்பிடுவது அன்னைக்கு நன்றி இருக்காங்க.
நன்று வாங்கி சாப்பிடுவார்.
பேசியா
அகழ்வாரை தாங்க நிலம்பொருத்தமை இகழ்வார் பொருத்தத்திலைங்கிறாரே.
ஒழுக்க விழுப்பம் ஒழுக்கம் விழுப்பு ஓமம்
நிலைகம் கிடைக்காத அடங்கியான் தோற்றம் அழகினமான பரிதுன்னர்.
அதே மாதிரி அது கொடுத்தா கொடுத்தா யாருக்கா கொடுத்தா உனக்கு மூலமா கொடுத்தா அந்த ஊருக்கெல்லாம் கொடுத்தா இருக்காங்க.
அதான் ஒரு வயல் ஆமை ஒரு ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமை மேமா போட்டு வைத்திருந்தார்.
நில நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மல்லி மீதி ஏறுவா, மல்லிகைப்பூ கொண்டு வா, பாதி பழம் உன்னிடம் பாதி பழம் எண்ணிட்டான் இருக்காங்க.
இனிய உணவால் இல்லாத கூட இருப்ப காய்க்க வந்துச்சுன்னார்.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் காட்டுக்குள்ள தூங்க போச்சு. பாடியா தெரியுமா அதெல்லாம் உனக்கு?
என்ன அது?
இதெல்லாம் உனக்கு தெரியாது, சின்ன பிள்ளைங்க பாட்டு, பெரும்பாட்டு.
அரும்பு கோடியில் அரும்பு மூன்று கரும்பு கோடிகள் கட்டியுமாகும். இரும்பு கோடிகள் யானை வளரும் நரம்பு கோடிகள் நாமதத்தின் சிறந்தனர்.
கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க, காட்டு பக்கம் வீடு இருக்கு அங்க போறேங்க அப்படின்னு ஒரு பாட்டு தெரியுமா உனக்கு?
இல்லையா? அதெல்லாம் சுட்டி டிவியில இந்த அறிமுறையை பார்க்கிற வேலை நினைக்கிறேன்.
ஏன் சுட்டி டிவி பாரியா அப்புறம் தெரியும் உனக்கு. போ போ போ.
அழுத்திலே சொல்ல எழுத்திலே எழுத்திலே படத்திலே கழுத்திலே விதை சொல்லணும் உண்டதை கண்டு பாருங்கள் வாழை பண்ணேங்கிற
வரையா பாட்டுக்காங்க.
உக்களை பிடித்து நாள் கூட வைத்து வச்சு மிக்க தூரம் வச்சு முகமடம் செய்தாலும் உக்களை வேறதாமோ அது கொண்டாமோ உக்களை உக்கடால உணர்வு பெறுகிறாமோ.
அருந்து அருந்து மானிடரை சாப்பிடுவது இருந்து அந்த தருக்கு கணக்கு கேட்டால் எரிச்சு வாங்கி சாப்பிடுவது அது அவனை இருந்துருக்காரு.
நிலைகள் உலகில் நிலைகள் ஆடி வழுந்தலை சொல்ல பக்கமே தமிழ் பாடி வரும் துணை விடை பக்கமாலை பண்ணேங்கிற
காண மயிலாட கடல் இருந்து மேலாட வாங்கிய கொண்டாட கொடுத்த நாயங்கிற திண்டாட வழியை கடை செட்டியார் தவிச்சுக்கு கிடக்கிறாரியா.
மெச்சதிரு வேங்கடமா ரெண்டாவது வச்சுக்கணும் தம்மை மச்சம் உலகவாட மாமா வானாரே பாடு.
அதே மாதிரி எப்படி பண்ணா எனக்கெல்லாம் 1 1 2 2 2 4 4 2 6 6 2 8 8 2 10 ஓவாய 10 இருக்காரியா.
கவையாஜி உம்பாஜி காட்டகத்தில் இருக்கும் அவைகரன் வரும் சபையில் எழிட்டோய் வாசியான் என்றால் குறிப்பறிய மாட்டாதபடி நன்வரம்னா
மறி குழந்தை மல்லிகை போய் மாமனுக்கு பிடிக்கலையா சொல்லுங்க, பிடிக்கலையா சொல்லி சொல்லியா நீ சொல்லி பாரியா.
பருவத்து கலாம் குற்றம் மனமல்ல கொடுத்தது வல்லவை குற்றம் முழங்கல் ஓதி சுன குற்றம் குற்றம் தரப்படார் கையகத்து உன்னாரே.
அதே மாதிரி இப்போ அது என்ன அரை கிலோ பத்து அரை கிலோ பத்து வெங்காயம் இருக்கு வெள்ளை போட்டுருக்கலாம் வியாபாரத்துக்கு போறேன் இத்தோட இந்த சிறப்புரையை முடிச்சுக்கோம்னு சொல்லியிருக்காங்க.
வெங்காயம் சுக்கான வெந்தய தலாவதான இங்கா சுதந்திர பரிசரக்கை மங்காத சிறகத்தை தண்ணீரில் எடை மெருகாய வேகத்தை செட்டியார் என்பார்.
ஏ நாட்டு நட்டாய கலைப்பட்டாய அங்கு கொஞ்சம் விளையாடு முன்புள்ள பெண்களுக்கு என்னுடைய செல்ல பிறந்தாயோ இல்லை இந்த பிள்ளைய பிறந்த வாய்த்தா நீ எனக்கு தந்தாய் மாமாலா மச்சாலா யாரிடம் பேசுகிறாய் கவி, யாரிடம் கேட்கிறாய் வரி பேசி
பொம்மன் மனைத்து உறவு வாங்கி விடும் சமேசர் வணிகனானை வெகுரு இருக்கிறமா சபைகளோட செய்யாதார் விரைவில் சிதற வேண்டி அமையும் கல்லும் சொத்து நான்கு படைத்தவாரேன.
ஓலா சைக்கிள் உட்கார முடியாது. சரி பழைய மிச்சி வாங்கிக்கிறேன், பழைய கிரைண்டர் வாங்கிக்கிறேன், பழைய பட்டுச்சேலை வாங்கிக்கிறேன், பழைய நோட்டு புக் வாங்கிக்கிறேன், நான் வியாபாரத்துக்கு போகிறேன், இது மேலே வண்டி செல்ஃப் எடுக்கிறேன், நான் நாடகத்தை நிப்பாட்டிக்கோம் என்று கூறியிருக்கிறார்கள்.
அன்னை இளையோர் இறந்த வளர்க்காதை உன்னைதோறும் நிகழ்ச்சி தெரிந்து தர வேண்டும்.
இல்லையே உணர்வு வரைக்கும் பொண்ணையும் கொடுத்து பாதம் பயிர் போய்வது என்னங்கிற
அதாவது என்ன சொல்கிறேன் என்றால், டப்பு கருப்பு டப்பு கொடுக்குறோம், 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா டப்பு கொடுக்குறாங்க. நான் இங்கே மறுநாட்டுக்காரன் என்ன டப்பு கேட்பறேன், என்ன டப்பு விட்டு ஆள முடியாது, டப்பு முடிச்சு வச்சு மேட்ரு.
தப்புனா இல்லையா?
அது உங்களுக்கு தெரியாது.
ஏய் தெரியா அது என்ன தப்பு?
இருவாருங்க. கருப்பு கலர் டப்பு கொடுக்குறோம், டப்பு 100 ரூபா டப்பு.
தப்பு என்னையா அதெல்லாம்?
வியாபாரத்துக்கு போகிறேன்.
சரி, இது என்ன நீ பேச வரங்கறியா?
யாருக்கு தெரியும், உங்களோட கத்தி அழுக முடியலன்னு தான் கிளம்பலான்னு பார்த்தேன் வியாபாரத்துக்கு.
நாராயண நாராயண.
நாராயண நேரத்தில் டெய்லி 300 ரூபா சம்பளம் தானே.
டேய் அபிஷேக பிரியா சிவா.
ஏ என்ன போறீங்க? 4 பேர் எங்கே போறீங்க? ஊர்ல போறீங்களா? நல்ல வேளை ஊர்ல போறேன்னு என் காதுல வேற மாதிரி கேட்டுச்சியா? 4 பேருமா?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கரகர பிரியா சுந்தராமன்.
சரி. பெட்டிக்கார் பயில்ஸ் அவர் மாதிரி அகண்டு போறேன். நான் போக போக நல்லா இருக்கு. ராஜ நட திருட்டு கதை. அதெல்லாம் மெல்ல நட மெல்ல நட போனி என்ன.
ஏய் மேனி என்ன
சரி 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 சரி.
கனகப்பிரியம் நாரதன் என்று அழைப்பார்கள் என்னை. நாரத மகரிஷி எப்பனா நான் தான்.
யாரு நீங்களா?
ஆமா ஆவியா ஏன் அப்படி சொல்ற?
அட சண்டால பாவி, என்ன சொல்ல சாமி, நீ நாரத மகரிஷியா?
நான் ஆமா.
அட உன் பொண்டாட்டியா தாண்டி, ஏன் பொண்டாட்டியா சொன்ன?
டேய்
யாரு என்னன்னு தெரியாம பேசிட்டு சாமி. நீங்க நாரத மகரிஷியா?
நான் தான்.
அட லூசு பையனே, என்ன சொல்ல சாமி, நீங்க நாரத மகரிஷி தெரியாது.
டேய் யாரையா சொல்ற நீ? ஆமா.
நம்ம உங்க சொந்தக்காரங்களை இப்ப பார்த்தே வரும்போது
ஏன் சொந்தக்காரன் எங்க?
காரியாட்டில்
ஏ வாய்ப்பு இல்லை, இருக்க வாய்ப்பு
நிஜமாவே ஒரு 4 ரோடுக்குள்ள காரியாட்டு 4 ரோடு அங்கே ரோடு பொறுத்த இந்த முக்கு ரோடுக்கு ஒரு இருந்தாங்க.
இருந்திருக்க முடியாதுங்க. ஆமா. என்ன ஒண்ணு?
ராம ராமா ஆஞ்சநேயன் பிச்சை எடுத்துக்கிட்டாங்க.
அட ஏன் நீ?
வேஷம் போட்டு இதே மாதிரி வேஷம் போட்டு
அவர்களெல்லாம் பூலோகத்தில் எங்களை போன்று வேஷமிட்டு பிச்சை எடுக்கக்கூடியவர்கள் தம்பி.
அங்கே போல.
நாங்கெல்லாம் தேவலோகத்துல.
அது நீ தேவலோகத்தில் எடுக்கிறேன்னா நீ பெரிய ஆளாயா?
என்ன பிச்சையா? யோ, நான் தேவலோகவாசியா?
தேவல
அவர்கள் எங்களை போன்று பூலோகத்தில் வேஷமிட்டு பிச்சை எடுக்கிறாங்க. நான் அப்படி கிடையாது.
எல்லா வேஷம் போறாங்க.
ஆமா.
ஏன் ராவண வேஷம் போட மாட்டேங்கிறாங்க?
ராவணங்கிறவ சாதாரணப்பட்டவனையா? மிகச்சிறந்த சிவபக்தங்க, சுத்த தமிழ்.
சரி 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 சரி.
அப்பேற்பட்ட ஒரு வீரனுடைய வேஷத்தை போட்டு அவனை அசிங்கப்படுத்துறது தவறு இல்லையா? அதே செய்யலாம் அந்த வேலைய.
உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாது? ஏன் தெரியுமா ராவண வேஷம் போட மாட்டேங்கிறாங்க?
ஏன் 10 தலை ராவணன்.
ராவணனுக்கு எத்தனை தலை? 10 தலையோட வேஷம் போட்டுருக்காங்க. நடு ரோட்ல நின்று பிச்சை எடுத்துருந்தாலும் இங்கிட்டு இருக்க வேண்டிய அங்கிட்டு போறதா இல்லையா? டிராபிக் ஜாம் ஆகி போயிடும்.
அட ஏயா நீ கலை பத்தில் சிறந்தவன் ராவணன்.
அதனால அந்த வேஷம்.
10 தலையோட தெரிய மாட்டான்.
சரி, ராமாயணம் தெரியுமா உங்களுக்கு?
நல்லா தெரியும். நமக்கு தெரியுமா ராமாயணம்?
ஏய் தம்பி,
ராமாயணம் தெரியுமா கேக்குற?
என்ன அமௌண்ட்
ஏ எனக்கு தெரியாம ராமாயணம் இருக்க வாய்ப்பே இல்லை தம்பி.
நீங்க எங்கள்கிட்ட ராமாயணம் தெரியாத?
நீங்க
ராமாயணத்துல மொத்தம் எத்தனை இருக்கு தெரியுமா?
ராமாயணத்துல மொத்தம் 6 1 7 இருக்கு.
என்ன
காண்பா
எங்க வாங்கின?
ஒன்னொன்னையும் ஒவ்வொரு இடத்துல போய் வாங்கின தம்பி, சும்மா இல்ல.
ஏன் தேவையில்லாம ஒண்ணு நான் தனியா வாங்கினேன்?
ஏன் ஒரு கிடைக்கல, எல்லா இடத்துலயும் தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சு வாங்கி வச்சிருக்கேன்.
ஏன் தேடுங்க?
ஏன்
எவ்வளவு விட்டு வாங்கினேன்?
ஒண்ணு மட்டும் 1200 ரூபா.
அட பாய் பாயில ஏமாத்திட்டாங்க. பாய் பாயில சட்டல பாய் 30 ரூபாய்க்கு 3 கொடுக்குறாங்க. அரசு மருத்துவமனையில இலவசமா தர்றாங்கப்பா.
என்னதுயா?
நீ சொல்ற காண்ட தாயா?
எதா சொல்றேன் நானு?
நீ இப்ப எங்க போய் வாங்கின?
ஏன் நான் தான் சொல்றேன், மதுரையில புது மண்டபத்துல வாங்கினேன் ரெண்டு.
ஆனா புதுமண்டம் போனாலும் அப்படியே 2 ஸ்டாப்பு தள்ளி போனீங்கன்னா கொஞ்சம் இலவசமா கொடுத்தாங்க. ரெண்டு
அட நாராயணா, திருச்சி, மதுரை, சென்னை எல்லாம் போயிருக்கும் போது அங்கெல்லாம் போய் வாங்கினேன் நானு.
நாராயணன் ரெண்டு பேருமா போனீங்க நாராயணன்?
நான் மட்டும் தாங்க போனேன்.
காட்டை வாங்குறேக்கா.
ஏ எப்ப இது வாங்கி எவ்வளவு அப்படியே பத்திரமா பூஜை அறையில வச்சு
பூஜை பண்றதுக்கு தான் காண்டை வாங்குறாங்க, வேற எதுக்கு வாங்குறாங்க?
எதையா சொல்றனே, அங்க இருக்க தேவைங்கிறப்ப எடுத்து வச்சுட்டு மறுபடியும் மடிச்சு வச்சிருவேன்.
பூஜை பண்றதுக்கு தான் காண்டை வாங்குவாங்க. அது மறுபடியும்
ஆமா,
சங்கடமா இருக்காது.
எதுக்கு
மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்றதுனால
அதுதான் மறுபடியும் மறுபடியும் தான் தேவைப்படுதுல.
கறி கிளி வச்சுங்க எவ்வளோ இருக்கு. காண்டம் தானே, காண்டம் தானே.
என்ன சொல்ற நீ? ஆமா,
என்னென்ன காண்டம்
பாலகாண்டம், அயோத்திய காண்டம், அரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம் என்று சொல்லக்கூடிய 7 காண்டம் இருக்கு.
நீ சொன்னது மாதிரியா?
உத்தர காண்டம்
நான் சொன்னது இவ்வளவு நேரம் புத்திர காண்டம். அதான் 30 ரூபாய்க்கு 3 காண்டம் கொடுக்குறாங்க. மெனக்காட்டு 1500 ரூபா வாங்கி போய் வாங்கி
நாராயண நாராயண, அது இல்லையா இது வேற.
அவருக்கு அந்த பழக்கம் இருக்கு, தெரிஞ்சுக்கணும். இது ஆஞ்சநேய பெருமான் ஏன் இந்த இதுல மேரேஜ் பண்ணாம போயிட்டார் ராமாயணத்துல?
ராமாயணத்துல தானே அருமையான கேள்வி. ஏன்னா பகுத்தீக பிரம்மச்சாரி, நைத்தீக பிரம்மச்சாரி ரெண்டு வகை.
யார் நைட்ல பிரம்மச்சாரி, பகல்ல அவசாரி?
பகுத்தீக பிரம்மச்சாரினா இல்லறத்துல இருந்து துறவரம் மேற்கொண்டவர். இந்த நைத்தீக பிரம்மச்சாரினா இல்லறத்திலே
அந்த மாதிரி நைட்ல பிரம்மச்சாரி இருந்து பகல்ல அவசாரியா போறது.
இல்லறத்திலே இல்லாமல் இறை சிந்தனைகளை நாடுவது. இப்ப ஆஞ்சநேய பெருமான் இருக்கார்ல, அவர் 11 ருத்ரர்களில் ஒருத்தர்.
ஆமா, 11 வரை குத்துனாரு.
யோ, ருத்ர அவதாரம் எடுத்த 11 ஒருவரில் அவரும் ஒருவர்.
குத்துறாரா? 11 வரை குத்துனாரா?
அவரே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ராவனுக்காக சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவதாரம் செய்தார். தன்னுடைய வாழ்க்கையில இல்லறம் என்பது இல்லை என்று ஒரு பிரம்மச்சாரியாக வாழ்ந்தார். அது தேவை இல்லைன்னு நினைச்சார்.
இவ்வளவு தூரம் ஐயா, இவ்வளவு தூரம் பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ருத்ரர்கள் பொதுவாக திருமணம் செய்து கொள்வது அல்ல. பேச வேண்டிய அவசியம் இருக்குங்க, தெளிவா சொல்லணும்ல.
ராமாயணத்துல ஆஞ்சநேய பெருமாள் திருமணம் பண்ணிக்காக இதெல்லாம் காரணம் கிடையாது. ஒரே காரணம் தான்.
என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா?
என்ன?
ராம முன்னாடியே ராவணேஸ்வரன் தூக்கிட்டு போயிட்டார்.
ஆமா ஆமா,
சுக்கிரிய முன்னாடியே வாழை தூக்கிட்டு போயிட்டாரு. ஆஞ்சநேய பெருமான் பார்த்தாரு, இவன் முன்னாடி அவன் தூக்கிட்டு போயிட்டான், அவன் முன்னாடி இவன் தூக்கிட்டு போயிட்டான், ஒரே பிரச்சனையா வச்சிருக்காங்க. அது நம்ம கல்யாணம் நல்ல நம்ம முன்னாடி அவனை தூக்கிட்டு போயிருவேன், தேவையான மூடிக்கிட்டு பேசாம இருந்துக்கிட்டான்.
சரி. ஆனா பாவி, அவர் பிரம்மச்சாரி எவ்வளவு மேற்கொண்டவரியா?
சரி, அவரு கல்யாணம் உங்களுக்கு ஆச்சாரு.
எனக்கு கல்யாணம் ஆகணும் உண்மையாவே,
சத்தியமா கல்யாணம் அது
சத்தியமா. கல்யாணம் இல்ல, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசைங்கிற மூணு ஆசையும் கிடையாது.
அது அது
இல்ல, இதை பத்தி பேச வேணாங்க, அது வேணான்னு வெறுத்துட்டேன்.
முப்பிரவில
முன்னாடி 52 கொண்டாட்டி.
உனக்கெல்லாம் எய்ட்ஸ் வரல.
யோ, மூப்பு நரை திரை மூப்பு பிணி சாக்காடுகள்லாம் கிடையாது, நோயெல்லாம் வராது.
52 கொண்டாட்டி.
ஆமா, 52 ஒரே வீட்டுல வச்சுக்கிறது.
ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போவேன், ரெண்டு வீட்டுக்கா மாத்திரை எதுவும் போட்டுக்குவேன்.
மாத்திரை
எதுக்கு சமாளிக்கணும்ல 52.
எதுக்கு மாத்திரை?
சரி, இது சொல்றேன்.
எல்லாம் கிடையாதுங்க.
சரி, ஒண்ணு போது நின்று போயிருக்காங்க
நாராயணா, ஏய்
ரெண்டு பேருமே. சரி சரி சரி. இப்போ உங்களுக்கு அந்த பொம்பளை ஆட்டு பிள்ளை குட்டி எதுவும் இருக்கா இல்லையா?
ஆசை கிடையாது. இல்ல இல்ல, அதான் கல்யாணமே பண்ணலைங்கிற புள்ள ஊட்டிருக்கானா. அப்ப இருந்துச்சு 60 புள்ள.
எத்தனை? 52 உண்டாட்டி 60 பிள்ளை. அது இப்போ முடிஞ்ச எலெக்ஷனே உங்க கையில தான். ஓட்டுக்கு 500 ரூபா வசூல் பண்ணியிருப்பேன்.
நாராயண நாராயண.
இப்போ
யோ, இல்லைன்னா விட்டுறணும். ஒரு நல்ல மனிதனுக்கு எது அழகு?
சரி இல்லை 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 விடுங்க இல்லேட்டீங்க.
ஒருத்தருக்கு ஒரு விஷயம் பிடிக்கல வேணாம்னு சொல்லிட்டா அதை பத்தி பேசக்கூடாது.
பொம்பளை ஆசை இல்லை, இந்த கட்டையை வச்சு அடிச்சீங்க.
இல்ல கட்டை வச்சுதான் அப்படி அடிச்சுக்கிறது.
ஆசை இல்லை, இதை வச்சுதான் அடிச்சுக்கிறேன்.
ஆமா ஆமா,
இப்படி அடிச்சுக்க சாமி, அப்படியே லேடிஸ் பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டுக்கு அடிச்சுக்கலாம்.
லேடிஸ் பிரச்சனை. யோ, இது என்னுடைய பாட்டுக்கு தாளம் யாத்தம்.
உன் பாட்டுக்கு அடிச்சுக்கிறேங்கிறேன். எதுக்கு போய் தேவையில்லாம ஒரு பொம்பளை எப்படி பொழுத்தி தேவையாது?
ஏ என்னையா சொல்ற?
கட்டை பாசை அடிக்கிறேன், அடி நூறு செல்லுங்கிறேன்.
ஆமா,
எந்த கையில் அடிப்பேன்?
இந்த கையிலையும் அடிப்பேன், இந்த கையிலையும் அடிப்பேன்.
சோறு திங்கிற கையிலையா?
ஆமா, புண்ணியம் அது என்னையா போய் இதை போய் சங்கடங்கிற?
சங்கட்டமா இருக்காது. சாமியே சொல்லிட்டா சோறு திங்கிற கையில அடிங்க, அதான் புண்ணியமா.
யோ, அவங்க எங்கே அவங்க எங்கே அடிக்கிறாங்க?
சரி, நீ போய் அடிச்சுட போறியா?
வாயிலே அடிச்சு போய் அடிச்சு.
சரி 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 சரி.
ஏ, அவங்க அடிக்க மாட்டேன், நான் என்னுடைய பாட்டுக்கு தாளம் முறையை நான் அடிக்கிறேன்.
அடி அடி அடி. உங்க ஜவுரி உங்க கட்டையா நீங்க அடிச்சுக்க.
ஆமா,
கட்டியை வச்சு அடிக்கிறீங்களே, புலங்குற புண்ணாண்ணா போயிடாது.
அதெல்லாம் போதும்.
சரி சரி சரி. மற்ற மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். பொம்பளைய பத்தி பேசினா அந்த ஏன் இப்படி கடுப்புண்டாயே பேசுறீங்க?
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. யோ, கடுப்பு உண்டாகி வார்த்தையை பிரிச்சு சொல்லியா?
உங்களுக்கு அந்த நினைப்பு உண்டாகல.
டேய், நினைப்பு உண்டாகல, நாராயணா வெறுப்பு உண்டாகின்னு சொல்லியா?
பொம்பளைய பத்தி பேசுறீங்க, வெறுப்பு உண்டாயிரு. இப்படியா ஊரே சிரிப்பு உண்டாகி கிடக்கு.
அட நாராயணா சிரிப்பு உண்டாகி.
சரிங்க சரி, மற்ற மகிழ்ச்சி.
சரி, நீங்க யாரு தம்பி? உங்களை பற்றிய விளக்கம் அந்த விவரம்.
இல்ல இந்த வண்டுக்கு தெரியல, அங்கே ஒரு வண்டு ஏற்கனவே இருக்குன்னு.
அட நாராயணா,
சரி சரி சரி.
தங்களை பற்றிய விவரங்களை தெளிவாக எடுத்து சொன்னால் நீங்கள் யார் என்பதை எடுத்து தெரிந்து கொள்வதற்கவா?
இதோ உண்ணி கடிக்கிட்டு இருக்கும் போல.
டேய் சொல்லியா,
இது என்னது?
நீ யாரு, என்ன, எதுக்காக வந்த, உன்னை பற்றிய தன்னிலை விளக்கம்.
தந்தை Family matter.
அதுதான்.
தந்தையின் பேர் நம்பிராஜன், தாயின் பேர் நங்கை மூணு.
சரி.
ரெண்டு பேருக்கு மேரேஜ் நடந்த அன்னைக்கு நைட்டு எங்கள் அப்பா எங்கள் அம்மா டேமேஜ் ஆகிட்டார்.
ஏன் யாரு? ஏய் சரி, ரவுண்டா?
முதல் ரவுண்டு ஓட்டியிருப்பார் உள்ள. முதல் சிங்கிள் ஆம்பளை பிள்ளை, ரெண்டாவது ரெண்டு ஆம்பளை பிள்ளை, இப்படி தொடர்ந்து 7 பிள்ளைய ஆம்பளை பிள்ளையா இருக்கும்.
சரி.
எங்கள் அம்மாவுக்கு எரிச்சா போயிட எரிச்சலாயிருச்சு.
அரே சரி.
பொம்பளை பிள்ளை மேலே ஒரு நோக்கம்.
ம்.
பொம்பளை பிள்ளை குறக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏ
7க்கு மேலே எங்கள் அப்பனுக்கு செயல்பாடு வேற இல்லை.
நாராயணா
செயல்பாடு இருந்தாலே மூடிட்டு சும்மா இருக்க வேண்டிய தேவையில்லாமல் ஒரு சின்ன வீடு வேற வச்சு தேவை ஏண்டா அப்படின்னு எங்கள் அப்பா கேட்கலான்னு போனேன்.
என்ன பண்ணாரு? முடியாதவனுக்கு எதுக்கு? ஏய்
இருந்தாலும் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை விட்டுவிட்டு, உங்க அம்மால டேய் எங்க அம்மாவை விட்டுவிட்டு இப்படி சின்ன அம்மாவை கரெக்ட் பண்ணிட்டியேடா கோவப்பட்டு தான் போனேன்.
உங்க அம்மால சரி.
அப்ப என் அப்பனாகி போயிட்டாரு.
ஆமா, சின்ன பிள்ளைய வர வந்துட்டியா?
இருந்தா ஆமா ஆமா, அதனால நான் கேட்கல.
சரி,
ஆனா எங்க சின்னாய்க்கு ஒரு ஓரம் வந்தேன் பாருங்க, அதுக்கும் பிள்ளையே இல்லை.
என்ன? ஐயோ,
கல்யாணம் பண்ணி ரொம்ப வருஷமா பிள்ளையே இல்லை. எங்க அவங்களுக்கு மட்டும் 7 பிள்ளை இருக்கு, நம்மளுக்கு பிள்ளையே இல்லையேன்னு ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு யாரா ஒருத்தனை கொல்லணும்னே முடிவு பண்ணி எங்க சின்னாய் என்னைய கொல்லணும்னே முடிவு பண்ணிருக்கணும்.
சரி. ம், என்ன பண்ணாங்க? சரி. யோ, உன்னைய நீ என்னையா பாவம் பண்ண?
என்ன பாவம் பண்ண தெரியல, இல்லை என்ன பாவம் பண்ண தெரியல, என்னை கொல்லணும்னே முடிவு பண்ணி தலைவலி வந்த மாதிரி நடிச்சு புளிப்பால் கொண்டு வந்து கொடுத்தா தான் தலைவலி தீரணுன்னே என்னைய புளி வேட்டை கரெக்ட் பண்ண.
என்னடா பாவம் பண்ண? என்ன ஒண்ணு செய்ய?
இது என்ன கதை?
என்ன கதையை சொல்ல உன் ஜவுரியத்தை கதை சொல்றீ? என்ன புளிப்பால் கொண்டு வர சொல்லி காட்டுக்கு வேட்டைக்கு போனது யாரு தெரியுமா?
அது என்ன ஏன் கதை மாதிரி ஐயப்ப கதை இருக்குமா?
ஐயப்பன். உனக்காம தெரியுமா ஐயப்பன் கதையை? ஓங்கால மாதிரி சொல்லிட்டு ஐயப்பன் கதை மாதிரி பாருங்க.
உனக்கு ராமாயணமே தெரியல.
எனக்கு ராமாயணம் தெரியலையா?
ராமாயணம் கதை ராமன் சொல்லவா?
எங்க சொல்லு?
ராமாயணத்துல ஆஞ்சநேய பெருமானுக்கு ஒரு கனி கிடைக்குது. அந்த கனியை கொண்டு போறாரு. யாரு இந்த உலகத்தை முதல்ல சுத்தி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் கனின்னு சொல்லி ஆஞ்சநேய பெருமான் ஒரு போட்டி வைக்கிறார்.
அடா சண்டாளா, ஏய்
அப்ப வந்து 5 பேர் இருக்காங்க. அர்ஜுனன், பீமன், முருகன், ஐயப்பன், சத்ருவன்.
அடா சண்டாளா, ஏய்
ஏ இந்த மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டு நான் சத்ருவன்.
என்னையா பேசுற நீ?
அப்புறம் அவங்க 5 பேருக்குமே போட்டி வச்சாரு.
யாரு?
அப்ப வந்து ராமன் வந்து அவர் பொண்டாட்டியை தள்ளிட்டு காட்டுக்கு போயிட்டாரு.
ஐயப்பன் செத்துருவேன்.
அப்ப லட்சுமணன் என்ன பண்ணாரு, அவங்க 2 பேரும் போகும்போது அண்ணனே அவர் பொண்டாட்டியை தள்ளிட்டு போகும்போது நம்ம சும்மா இருக்க கூடாதுன்னு சொல்லி அவரும் போயிட்டார். போன இடத்துல 3 பேருக்குமே பசி வந்துருச்சு. அப்ப திருப்பி ஆஞ்சநேய பெருமான் இங்க வந்து ஜாயின் பண்ணிடுறாரு.
என்ன பண்ணாரு?
ஜாயின் பண்ணி எல்லாம் பசியில இருக்கும்போது ஆஞ்சநேய பெருமானுக்கு ஒரு ஐடியா தோணுது.
என்ன
ஆமா, வல்லவனுக்கு என்ன ஆயுதம்?
புல்லு மாயிதான்.
அவர் என்ன பண்ணாரு, ஆஞ்சநேய பெருமான் புல்ல எடுத்து தின்னாரு.
சரி.
அவர் புல்ல தின்னதை பார்த்த உடனே லட்சுமணனை பார்த்தாரு. ஆஞ்சநேய பெருமானே அங்கே புல் திங்கும் போது
ஏய், புல்லு திங்கும் போதியா?
நம்ம புல் திங்காம இருந்தா சங்கடப்படுவார் சொல்லிட்டு லட்சுமணனுக்கு ஓரமா அவர் ஒரு ஓரமா புல் திங்க
இப்ப புல்லு தின்னாரு.
பார்த்தாரு ராமே. ஆஹா, அடடா, என்னடா அது லட்சுமணே இங்க சைடுல புல் திங்கும் போது இப்ப ராமர் சும்மா இருப்பாரு.
புல்லு திங்கும் போது என்ன பண்ணாரு?
இப்ப ராமர் அங்க ஓரமா போயிட்டு இப்ப புல் வர்றாரு, தான் வர்றாரு
ஆமா ஆமா.
ராமரே.
ஓ, இப்படி இப்படி நீ பேசுறேன்னு வை.
இவங்க 3 பேர் புல் தின்னதை பார்த்த உடனே சீதை சும்மா இருக்குமா?
பார்த்த உடனே என்ன பண்ணுச்சு?
அந்த அம்மாவுக்கும் கிளம்பிருச்சு. அதுவும் புல் தின்னாங்க.
இப்படி நீ ராமாயணம் பேசணும்னு வை, நான் படிச்சது எனக்கு மறந்து போயிடும்.
அப்புறம் நம்மள போடா.
ஆஞ்சநேயர். சரி இருக்கிற தம்பி, உள்ள இருக்கக்கூடிய பெண்களை பார்க்கலாமா?
சரி பார்க்கலாம்.
கூப்பிடுங்க.
நல்லா இந்த வீடியோக்கார கட் பண்ண சொல்லியா? இந்த கதையெல்லாம் போட்டாருன்னா அப்புறம் என்னை க்ளோஸ் பண்ணிடுவாங்க ஊர்ல. ஏப்பா தயவு செய்து ராமதாஸ் எங்க இருந்தாலும் இந்த லேடிஸை விட்டுக்கிட்டு வருமாறு சொல்லு.
ராமர் தூக்கி வச்சது நல்லா இருந்தா வரலையா? வந்துட்டு போயிருச்சான்.